தாயே மாமரியே சகாய மாதா, உன்னை நம்பி வந்தோம் எல்லாமே நீதான். ஜெபமாலை போட்டோமே மாருக்கு மேல, பூமியை காக்க வந்த தேவதை போல. மரியே மரியே என்று சொன்னோம் மாய்மை நீ செய்த. மாதா கொடிய தூக்கிட்டு போறோம் நாங்க நடப்பாத. மாயே மாமரியே சகாய மாதா, உன்னை நம்பி வந்தோம் எல்லாமே நீதான். ஜெபமாலை போட்டோமே மாருக்கு மேல, பூமியை காக்க வந்த தேவதை போல. தங்க தேரினிலே தவழ்ந்து வரும் பொற்சுடரே வெண்ணிறை வேலை மாதா. இயேசுவின் அன்னையரே உலகை காக்கும் தாரகையே அம்மா ஆரோக்கிய மாதா. தங்க தேரினிலே தவழ்ந்து வரும் பொற்சுடரே வெண்ணிறை வேலை மாதா. இயேசுவின் அன்னையரே உலகை காக்கும் தாரகையே அம்மா ஆரோக்கிய மாதா. தாயே மாமரியே சகாய மாதா, உன்னை நம்பி வந்தோம் எல்லாமே நீதான். ஜெபமாலை போட்டோமே மாருக்கு மேல, பூமியை காக்க வந்த தேவதை போல.